பத்துமலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா. பத்துமலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா. உயர்ந்த குன்றில் உருவானவன், உயர்ந்த குன்றில் உருவா.
முன்னோர்கள் வழிபட்ட ஸ்தலம் வந்து கந்தக்கோட்டனுக்கு உகந்த கோயில் எதுவுமே கிடையாது. லட்ச அர்ச்சனை நடக்கிறது, கோடி அர்ச்சனை லட்சம் நடக்கிறது கூட இந்த கோவிலில் தான். ஏன்னா சஷ்டி விரதம் தான் அகப்பையில் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க பழமொழி, குழந்தை இல்லாததுனால. அதனால் இந்த முருகன் வந்து குழந்தை ஒரு சொரூபமான சுயம்பு மூர்த்தி முருகன். வள்ளலார் வந்து இந்த சின்ன க இங்கே வந்த உடனே அவர் வந்து படிக்காத இருக்கும்போது இறைவன் வந்து அவர் நாவில் வந்து பா திருமுருகர் பாடல் பாடினவரே வள்ளல் பெருமாள். அதனால தான் எந்த கோவிலுமே கிடையாது அவருக்கு. வள்ளலார் இருக்கிறாரு, அருணகிரிநாதர் இருக்கிறாரு, கிருபானந்த வாரியார் இருக்காரு. அத்தனை மூர்த்திகளும் சைவ சித்தாந்தத்தில் இருக்கிற அத்தனை மூர்த்திகளையும் சுவாமி இங்கே பார்க்கலாம். அது ரொம்ப விசேஷமான கஷேத்திரம் என்னென்னா kandhakottam தான். ச அதை சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் கந்த சஷ்டி வந்து சொல்கிறாங்க இல்லையா, அதனால வந்து பத்து ஆறு நாள் விரதம் இருந்துட்டு இந்த கோவிலில் வந்து விரதத்தை முடிப்பாங்க. kandhakottam கோவிலில் வந்து விரதம் முடிப்பாங்க. ரொம்ப விசேஷமான கஷேத்திரம்னா சுவாமி அவ்வளோ கருணை புரிஞ்சிருக்காரு. எவ்வளோ வள்ளல்கள் வாரியார் சுவாமிகள்லேருந்து எத்தனை இது மூர்த்திகள்லாம் வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவருடைய திருவடி பாதம் பட்டது நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். இந்த உலகத்தில் இருக்க அத்தனை அவருடைய மக்களும் வாழணும், நல்லா இருக்கணும். இந்த குடமுழுக்கு விழாக்களை கலந்தவங்க எல்லாருக்கும் வெயிலுன்னு பாராமல சிறைவனை பார்க்கணுன்னு சொல்லி வந்திருக்காங்க இல்லையா, அது எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கணும். அடுத்த மாதம் இந்த கோவிலில் வழிபாடு பண்ணுறேன். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். அதாவது நம்ம என்ன வேண்டுறோமோ கண்டிப்பாக அந்த கோவிலில் நிறைவேறுது ஹண்ட்ரட் பர்சன்ட். முன்னோர்கள், நான் வந்து இப்போ அஞ்சாவது தலைமுறை வந்திருக்கேன்னா பார்த்துக்கோங்க. முருகன் அருளால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Kantha swamy கோயில் இது. இதுக்கு வந்து குடமுழக்கா இருந்து இது எதை வேண்டுனாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நடத்தியே கொடுப்பாரு முருகர். அது நம்பிக்கையோடு கும்பிடணும், கண்டிப்பாக நடத்துவார். நான் மூலக்கடையிலேருந்து வரேன். எப்போவுமே வாரம் வாரம் வருவோம். நாங்கள் எப்போ நினைக்கிறோமோ அப்போ வருவோம். கண்டிப்பாக நடத்துவார். நம்பிக்கையோடு கும்பிடணும். நல்ல இன்றைக்கி நல்ல நாள், இன்றைக்கி சஷ்டி, இன்றைக்கி அவருக்கு kumbabishekam நடக்குது, குடமுழுக்கா நடக்குது. நீங்கள் எல்லாரும் நம்பிக்கையோடு கும்பிடுங்க, நம்பிக்கையோடு நடத்துங்க. நம்பிக்கையாக முருகர் நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையாக.
அவன் என் உள்ளம் எங்கும் நிறைவானவன், என் உள்ளம் எங்கும் நிறைவானவன்.
குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா. குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா.
பத்து மலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா. தைப்பூச திருநாளில் முருகையா, நீ தனிப்பிள்ளையாய் மிளிர்வாய் கந்தையா. தைப்பூச திருநாளில் முருகையா, நீ தனிப்பிள்ளையாய் மிளிர்வாய் கந்தையா. காவடிகள் ஆடி வந்தோம் பத்து மலையிலே, உன்னை கண்டுருகி மெய் மறந்தோம் உன்னழகிலே. காவடிகள் ஆடி வந்தோம் பத்து மலையிலே, உன்னை கண்டுருகி மெய் மறந்தோம் உன்னழகிலே.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. திருவாதிரை சிற்றம்பலம். ஒருமையுடனினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழை பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெரு நெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேபிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு chennai யில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே.
திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே, தர்மமிகு chennai kandhakottam வள்ளலார் பெருந்தகை பாடிய ஸ்தலம். பாம்பன் சுவாமிகள், எத்தனையோ மகான்களெல்லாம் வந்து இங்கு தரிசனம் பண்ண ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்திலே சுயம்பு மூர்த்தி, மூலவர் உற்சவரும் சுயம்பு அப்படி என்று சொல்லுவார்கள். அந்த முகம் அழகாக இல்லாமல் முத்து போன்று வந்ததனால் அது முத்துக்குமார சுவாமி. சுவாமி அசரீரியாக சொன்னதாகவும், குறை ஒன்றும் இல்லை, நான் பின்னமாக இருக்கிறதே கண்ணம் என்று அந்த ஆச்சாரியார் வருத்தப்படும் போது, ஒன்றும் குறைவில்லை, நான் முத்து போல் இருப்பதனால் முத்துக்குமார சுவாமி என்று பெரியோர்களாக சொன்ன சொல்லப்படுகிறது. இங்கு முப்பத்தோரு பாடல் பாடியிருக்கிறார். முதல் முதலில் வள்ளலாருக்கு அருள் பாவித்த ஸ்தலம் இது. வந்து இறப்போர்க்கு இல்லை என்பதில்லை நீ வன்மனத்தவனும் அல்லை. நம்ம சுவாமி கிட்ட வந்து யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குற முருகர் இவர். ஏதாவது பிரார்த்தனை பண்ணிக்கின்னு செய்ய முடியலன்னா அதுக்காக கோவப்படுற முருகரும் இல்லை. ஆனால் ரொம்ப கருணாமூர்த்தி. அதனால தான் பல லட்சம் மக்கள் வராங்க. வந்து அவங்கவங்க வேண்டுதலுக்கு அவங்கவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்குறார். உயர்ந்த பதவி வேணும்னு வரவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறார். ஒரு நிகழ்வை சொல்லி முடிக்கிறேன். தாம்பரத்தில் இருந்து இப்பொழுது அவர்கள் ஆஸ்திரேலியாவில் விஞ்ஞானியாக இருக்கிறார். இங்கு படித்தவர்கள் இந்த முருகனை விஞ்ஞானி ஆக வேண்டும் என்று விரும்பி வேண்டிக் கொண்டார்கள். சுவாமி அனுகிரகம் பண்ணி ஆஸ்திரேலியா நாட்டில் விஞ்ஞானியாக இருக்கிறார். எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு முறை வந்து ஐம்பத்தி ஒரு பவுன் ஒரு டாலர் இங்கே இருக்கிற ஸ்டாப்புகள்லாம் அன்றைக்கி அன்னதானம், சுவாமிக்கு அபிஷேகம் எல்லாம் செய்து விற்று அவர்கள் சொன்னது தான், நான் தாம்பரத்திலே இருக்கிறேன், விஞ்ஞானியாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். சுவாமி அனுகிரகத்தினால நான் இப்போ ஆஸ்திரேலியாவில் விஞ்ஞானியாக இருக்கிறேன்னு சொன்னேன். அதனால் யார் யாருக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய முருகர். நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பார். வேண்டுவது வேண்டுவேர் ஈவான் கண்டாய் என்று நாவுக்கரசர் சொல்கிறார். நாம் எது வேண்டுமானாலும் அதை கொடுக்கக்கூடியவர். எல்லோரும் இப்பொழுதுதான் கும்பாபிஷேகம் ஆயிருக்கிறது. எல்லோரும் வந்து முருகப்பெருமானை தரிசித்து அருள் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இப்படிக்கு சுந்தரமூர்த்தி ஓதுவார், chennai.
Pathumalai முருகனுக்கு அரோகரா, எங்கள் முத்தமிழின் குமரனுக்கு அரோகரா. பத்துமலை முருகனுக்கு அரோகரா, எங்கள் முத்தமிழின் குமரனுக்கு அரோகரா.
குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா. குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா.
பத்து மலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா.
குன்றிருக்கும் வேலவனே குறவள்ளி நாயகனே, கண் திறந்து பார்த்தருள வேண்டும் ஐயா. வையகத்து மாந்தர்களை வாட்டுகின்ற நோயதனை நீ எழுந்து தீர்த்திட வேண்டும் ஐயா.
மலைப்பான தோற்றம் கொண்டாய் வேலையா, மலேசியாவின் தனிப்பெருமை நீ ஐயா. மலைப்பான தோற்றம் கொண்டாய் வேலையா, மலேசியாவின் தனிப்பெருமை நீ ஐயா. தமிழர் மனம் நிறைந்தவனே சண்முகநாதா, உண்மையில் உருவாய் நான் மாற வந்தருள்வாயா. தமிழர் மனம் நிறைந்தவனே சண்முகநாதா, உண்மையில் உருவாய் நான் மாற வந்த
Kandhakottam முருகா போற்றி. இந்த கோயில் வந்து பன்னெண்டு வருஷத்தில் kumbabishekam விமர்சையாக கொண்டாடப்படுது. இது மாரியப்ப செட்டியாரால் உருவாக்கப்பட்ட கோயில். அது திருப்பூரில் திருப்போரூர்லேருந்து எடுத்துன்னு வந்து இந்த சிலையை எங்கள் வடிவமைச்ச கோயில். அதாவது நானூறு வருஷம் பழமை வாய்ந்த கோயில். உற்சவர் மூலவரோட ஃபுல் பவர் வாங்கின்னு ரொம்ப சிறப்பு வாய்ந்த உற்சவர். உற்சவரை கும்பிட்றவங்களுக்கு எல்லாமே நடக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த உற்சவர், சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் இங்கே இருக்கிறது. ஆறு படை வீடு முருகருக்கு சமமான கோயில் இது கந்தக்கோட்டை கோயில். இந்த குளம் வந்து வற்றாத குளம். எங்கள் ஓம் என்ற வடிவுள்ள கோயில் இது. இந்த கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஓம் என்ற ஒரு எழுத்து வரும். அந்த ஒரு சிறப்பு மிக்க ஒரு கோயில் இது. இது வந்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வருஷம் kumbabishekam நடந்திருக்கு. நாங்கள் நாலாவது kumbabishekam வந்து இங்கே வந்து பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம்.
குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா. குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா.
பத்து மலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா. பத்து மலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா.
தைப்பூச படியேற அருளையா, நீ முத்தமிழின் காவலனே முருகையா. தைப்பூச படியேற அருளையா, நீ முத்தமிழின் காவலனே முருகையா. பக்தி கொண்டு உருகுகிறோம் வடிவேலனே, நீ
நான் சிவன் அடியாராக இருக்கோமா, தொண்டெல்லாம் செய்வோம், உழவாரம் பண்ணியெல்லாம் போகிறோம். இவர் இவரை பார்க்கணுன்னு வந்தோம், குடமுழக்கு பார்க்கணும் முக்கியமாக. முருகரெல்லாம் நாங்கள் சின்ன பத்துலேருந்து படிக்கிறோமா, எங்கள் வீட்டு குலதெய்வம் மாதிரி அவர். குலதெய்வம் வந்து எங்கள் மாமியார் வீட்டுல வந்து ஊத்துக்காட்டு எல்லையம்மன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து நான் பிறந்ததுலேருந்து அவர் தான் பழனி ஆண்டவர் தான் வச்சு கும்பிட்றோம். எப்போவுமே அவர் தான் எங்களுக்கு குலதெய்வமே. இன்னும் சாமி பார்க்கல, குடமுழுக்கு நல்லா பார்த்தோம். தண்ணியெல்லாம் தெளித்தாங்க, மூணு இடத்துல தெளித்தாங்க. ஒரு அஞ்சாறு எடுத்தது. ஒரே ஒரு கடம் வந்தார், முன்னாடியே வந்து பார்த்துட்டு போயிட்டார். அவர் வந்தார், முதல்ல வந்தார். அந்த இது பறக்கிறதால என்னவோ ஒரே வாட்டி அப்படியே சுற்றிட்டு அப்படியே போயிட்டார். கோயிலுக்கு வருமா, அது எங்கள் அம்மா தெரிஞ்சது சஷ்டி விரதம் இருப்போம், அவர் விழாலாம் பார்ப்போம். போன வாரம் உழவாரம் வந்து பண்ணிட்டு போனோம், ரெண்டு வாரமாக. போன வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் உழவாரம் வந்து பண்ணோம். இங்கே இருக்கிறவர் இவர் தான் எங்களுக்கு பக்கம். திருப்போரூருக்கு போவோம், உழவாரம் செய்வோம். இந்த லைன்லாம் விட்டுறது, சர்வீஸ் குங்குமம் போடுறது, திருநூறு போடுறது, அதெல்லாம் செய்வோம். கோயில் சுத்தம் பண்ணுவோம். திருப்போரூரில் போயிடுவோம். கிருத்திகைன்னா அங்கே போவோம், மீதி டைமில் இங்கே வருவோம் போவோம். நல்லா குடும்பம் நல்லா இருக்குது, நல்லா வச்சுருக்காரு.
கொண்டு அருள்வாயே சிவபாலனே, பக்தி கொண்டு உருகுகிறோம் வடிவேலனே, நீ பற்று கொண்டு அருள்வாயே சிவபாலனே. பத்துமலை முருகனுக்கு அரோகரா, எங்கள் முத்தமிழின் குமரனுக்கு அரோகரா. பத்துமலை முருகனுக்கு அரோகரா, எங்கள் முத்தமிழ்.
முருகர் கோயிலுக்கு வர்றதை வந்து கூட்டம் வந்து எண்ணில் அடங்காது. ஒரு முறை கோயிலுக்கு வந்துட்டாக்கா தொடர்ந்து இங்கே வரதான் ஆசைப்படுவாங்க. அந்த அளவுக்கு க கந்தன் அருள் புரிகிறாரு. அதனால் ரொம்ப சந்தோஷம்.
சீரும் சிறப்புமாக அருமையான முறையில், பெருமையான முறையில், சிறப்பான முறையில் காவல்துறை அதிகாரிகள் சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு கந்தக்கோட்டை kumbabishekam சீரும் சிறப்புமாக நடந்தது.
இதில் வந்து அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணாங்க. இன்னமும் காலையிலேருந்து மாலை வரை இந்த வெயிலை பொருட்படுத்தாமல் அருமையான முறையில், சிறப்பான முறையில், அமைதியான முறையில் முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்க அரோகுரா அரோகுரா என்று கோஷம் போட்டாங்க. சிறப்பாக இருந்தது. அங்காங்கே திருக்கல்யாணம் நடைபெறும். அந்த கல்யாணத்துலேயும் சிறப்பாக எல்லாரும் வந்து ஆறு படையப்ப முருகன், அதே போல் இந்த கந்தக்கோட்டை முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், சிறப்பாக இருக்கணும், எல்லாரும் கூடி வாழணும், கோடி நன்மைகள் கிடைக்கணும். இந்த தரிசனம் அருமையான தரிசனம் எல்லாருக்கும். அங்காங்கே அன்னதானம் சிறப்பாக நடந்தது எல்லாருக்கும். இது ஒரு புண்ணிய பூமி கந்தக்கோட்டை. முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், சிறப்பாக இருக்கணும்.
பத்துமலை முருகனுக்கு அரோகரா, எங்கள் முத்தமிழின் குமரனுக்கு அரோகரா.
குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா. குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா.
பத்துமலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா. பத்துமலை முருகையா குமரையா, உன் பாதம் வந்து தொழ நீயும் அருளையா. உயர்ந்த குன்றில் உருவானவன், உயர்ந்த குன்றில் உருவானவன், என் உள்ளம் எங்கும் நிறைவானவன், என் உள்ளம் எங்கும் நிறைவானவன்.
குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா. குன்றினிலே குடியிருக்கும் முருகையா, நீ கோலவள்ளி நாயகனே வேலையா.